Hi viewers, welcome to Chinna Thirai serial. irumalargal சீரியலில் நடிக்கும் அபிக்கும் தனுவிற்கும் திருமணமாக போகிறதாம். இந்த இருமலர்கள் சீரியலை நாமளும் விடாமல் பார்த்துட்டே இருக்கோம். தனு, நிக்கில், ஆலியா பற்றின உண்மைகளை ஆதாரத்தோட நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய pragya ரொம்ப காலமாக முயற்சி பண்ணிட்டு வராங்க. ஒரு வழியாக ஆதாரங்கள் கிடைச்சாலும் அந்த ஆதாரங்களை அனைத்தையுமே நிக்கிலும் தனுவும் அழிச்சிடுவாங்க. இந்த மாதிரி பல முறை ஆதாரத்தோட வந்த பிரக்யாவை பல இதில் சிக்கி அவங்கக்கிட்ட இருந்து ஆதாரத்தை தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஒரு வழியாக ஆதாரம் இல்லாமல் pragya வந்து அபிக்கிட்ட உண்மையெல்லாம் சொல்ல போய் அபியும் அதை ஃபஸ்ட்டு நம்பாமல் அதுக்கப்புறம் முழுசாக நம்பிட்டாரு. இனிமே எனக்கு எதுவுமே ஆதாரம் தேவையில்லை, நீ சொல்கிற வார்த்தை மட்டுமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அபி. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இப்போ இணைஞ்சிட்டாங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, நம்மளோட தனுவும் நிக்கிலும் சேர்ந்து அபிக்கிட்ட pragya சொன்னதெல்லாம் பொய், நான் சொல்கிறது தான் உண்மைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த செய்ய போகிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா நீங்கள் சீரியலை பற்றி தான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா அபிக்கும் தனுவுக்கும் திருமண ஏற்பாடுகள் செய்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமும் ஆகப்போகுது. இந்த திருமணத்தை pragya நடக்க விடுறாங்களா இல்லை திருமணத்தை நிறுத்துறாங்களான்றது தான் வந்து கதையே. அது ஒரு பல எபிசோடுக்கு ஓடிட்டு இருக்கும். ஒரே கதையை வச்சு எத்தனை நாளைக்கு ஓட்ட போறாங்கன்னு தெரியல. ஆனால் இதைத்தான் நம்ம மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. ஓகே வியூவர்ஸ், மேலும் இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.